ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்பும் குறைவில்லாத நிறைவான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை கிடைப்பதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு குறைவு இல்லை. அப்படி என்றால் தெய்வத்தை பயப்படுகிறவனுக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு.
கீதம் நூற்றி பதினைந்து பதிமூன்று நமக்கு வாக்கு பண்ணுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார்.
கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு ஒருபோதும் ஒரு குறைவும் வராதபடி பரலோகத்தின் தேவன் நம்மை பார்த்து கொள்வார். இரண்டாவது அதே அதிகாரத்தில் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. தெய்வத்தை உண்மையாய் தேடுகிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைக்கும் குறைவு வராதபடி பரலோகம் நம்மை பார்த்து கொள்ளும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. மூன்றாவதாக, உண்மை உள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மை உள்ளவர்களுக்கு ஒரு குறைவும் வருவதில்லை. சத்திய வேதம் சொல்லுகிற இந்த மூன்று காரியங்கள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் என்றால் நிச்சயம் அந்த வேதம் வாக்குத்தத்தம் பண்ணுகிற குறைவு உங்கள் வாழ்க்கையில் வராதபடி பரலோகத்தின் தேவன் உங்களை பார்த்து கொள்வார். ஒன்று, ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு குறைவில்லை. இரண்டு, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. மூன்று, உண்மை உள்ளவர்களுக்கு குறைவில்லை. இந்த காலை வேளையில் இந்த மூன்று குவாலிட்டியோடு கூட வாழ நீங்கள் நானும் தீர்மானிப்போம் என்றால் நிச்சயம் பரலோகம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குறைவும் வராதபடி அவர் நம்மை பார்த்து கொள்வார். இந்த வார்த்தைகளினாலே இந்த காலை வேளையில் பரலோகத்தின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குறைவுகளெல்லாம் நிறைவாகட்டும். தேவ கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக. God bless you.